பூஜையில் வெத்தலை பாக்குன்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. வெத்தலை பாக்கு இல்லாத பூஜைகளே கிடையாது. வெத்தலை வந்து லக்ஷ்மியை பற்றியும் மகாலட்சுமியை பற்றியும், பாக்கு என்பது குபேரனையும் சேர்ந்தது. இது ரெண்டையும் ஒன்றா வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த பழக்கம். வெத்தலை இல்லாத பூஜைகள் எங்கேயுமே கிடையாது. வெத்தலை பாக்கு இல்லாமல் நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் பணம் வந்து உங்கள்கிட்ட வராது, திருப்பி வெளியே போயிடும். ஸோ நீங்கள் கொடுக்குற பணம் திரும்பி வரணும்னா வெத்தலை பாக்கில் வச்சு கொடுக்கணும். வெத்தலை பாக்கில் வச்சு தான் தட்சணைன்றதே கொடுக்கணும். வெத்தலை இல்லாமல் எந்த விதமான காரியங்களும் எந்த திங்ஸும் கிடையாது. வெத்தலையில் ரெண்டு வெத்தலை இருக்குது, ஆண் வெத்தலை பெண் வெத்தலைன்னு இருக்குது. ஆண் வெத்தலைன்னு சொல்ல எப்படின்னா மேலேருந்து அந்த காம்புலேருந்து ஒன்று வருது இல்லையா, அது வரும். மேலேருந்தே கிளை கிளையாக வரும். அதுக்கு பேர் வந்து ஆம்பு. அந்த உள்ள ஒரு நரம்புகள் இருக்கு இல்லையா, வரும் அது மாதிரி. ஆனால் பெண் வெத்தலைன்றது நேராக ஒரு கோடு வரும் நரம்பு, அதுலேருந்து டிவிஷன்ஸ் வரும். இது வந்து மேலேருந்து வரும், இது வரும். இது வந்து ஆண் வெத்தலை ஆண் தெய்வங்களுக்கும், பெண் வெத்தலையை பெண் தெய்வங்களுக்கும் கொடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதை நீங்கள் பார்த்து பண்ணணும். அதை வாங்கும்போது பார்த்தோம். அதே மாதிரி வெத்தலையில் பச்சை கலர் ஒன்று இருக்குது, கரும்பச்சை ரெண்டு கலர் இருக்குது. பச்சை கலர் வந்து சாந்தமான தெய்வங்களுக்கெல்லாம் பச்சை கலர் படைக்கணும். அதே மாதிரி இப்போ கரும்பச்சை இருக்கு இல்லையா, அதை வந்து உக்கர தேவதைகளுக்கு அதை பண்ணணும். அது பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது பண்ணணும். ஸோ வெத்தலை பாக்குன்றது ஒரு முக்கியமான விஷயம். தெய்வத்துக்கு வெத்தலை பாக்கு இல்லாமல் எதுவும் செய்யக்கூடாது. வெத்தலையில் வந்து தெய்வங்கள் வந்து வாசம் செய்யக்கூடிய ஒரு இது உண்டு. அதாவது அந்த காம்பு இருக்கு இல்லையா, அந்த காம்பில் வந்து மூதேவி வசிக்கிற மாதிரியும் அந்த கீழே வால் பகுதி மாதிரி இருக்கும், அது வந்து சீதையை வசிக்கிற மாதிரி ஐதீகம். ஸோ அந்த காம்புன்றது நீங்கள் வெத்தலை பாக்க வைக்கும்போது இப்போ மேற்குலேருந்து கிழக்கே பார்த்த மாதிரி வீட்டில் வந்து பூஜைகள் இருக்கும். இந்த வீட்டில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்கும். அதில் வந்து இந்த காம்பு இருக்கிற பக்கம் தெற்கு பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும். அதே மாதிரி இந்த வால் பக்கம் இது தீபத்தை பார்த்த மாதிரி வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் வச்சு பூஜை பண்ணணும். அப்படி பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த எஃபெக்ட்டு அந்த பரிபூர்ணமாக கிடைக்கும். சில பேர் வந்து காம்பை எடுத்துகிட்டு கூட பூஜை பண்ணலாம், அதனால் தப்பு இல்லை. சாதாரண வெத்தலை போடுறவங்களும் காம்பை எடுத்துகிட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அது ரொம்ப பண்ண வேண்டிய ஒரு இது இருக்குது. வெத்தலை வந்து வெத்தலை பாக்கு வந்து ஒருத்தருக்கு தட்சணை கொடுக்கும்போதோ இது பண்ணும்போதோ அந்த காம்பு இருக்கிற பக்கம் நம்ம பக்கம் வச்சு, அந்த வால் இருக்கிற பக்கம் முன்னாடி பக்கம் வச்சு கொடுக்கணும். அப்போ தான் அவங்களுக்கும் ஐஸ்வர்யம் வரும், அது நமக்கும் அந்த ரிப்பீட்டடாக கிடைக்கும். உங்களுக்கு நீங்கள் நம்முடைய கெட்ட சக்திகள் கெட்ட விஷயங்கள் எல்லாம் வந்து காம்புல வந்து மூதேவி வாசம் பண்ணுறதால அது வழியாக இழுத்துக்கின்னு வெளியே போயிடும். இதுதான் தர்சனம் கொடுக்கறதுக்கு வழி. தர்சனம் கொடுக்கும்போது இதை மாதிரி பார்த்து கொடுக்கணும். நீங்கள் இந்த மாதிரி திருப்பி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு தான் பிரச்சனை வரும், வர வாங்குறவங்களுக்கு தட்சணை வாங்குறவங்களுக்கும் பிரச்சனை வரும். ஸோ காம்பு பகுதி அவன் வாங்குறவங்களுக்கு இல்லாத மாதிரி ஒன்று பண்ணிக்கணும். ஒன்று. ரெண்டாவது, வெத்தலை வாங்கும்போது காம்பு உடஞ்சி ஓட்டை வச்சு இது பண்ணி வாங்கக்கூடாது. வெத்தலை வாங்கும்போது பார்த்து ரொம்ப கிளியராக பார்த்து ஓட்டை உடைச்சல் கிழிசல் இதெல்லாம் இல்லாத மாதிரி நல்ல வெத்தலையாக பார்த்து வாங்கணும். அதுதான் இது. ரெண்டாவது அடர் பச்சை இருக்கு இல்லையா, டார்க் பச்சை கலரில் வெத்தலை இருக்குது. இந்த வெத்தலையை என்ன பண்ணணும், துக்க காரியங்களுக்கு உபயோகப்படுத்தணும். உக்ர தெய்வங்களுக்கு உபயோகப்படுத்துகிறோம் ஒன்று, துக்க காரியங்களுக்கு அதை உபயோகப்படுத்தலாம். துக்க காரியங்களுக்கு கொடுக்கறதுக்கு இல்லை துக்க காரியங்கள் தலைமாட்டில் வைக்கிறதுக்கு அந்த திங்ஸுக்கெல்லாம் இந்த வெத்தலை தான் யூஸ் பண்ணணும். சாதாரண சாந்தமான வெத்தலை யூஸ் பண்ணக்கூடாது. அது வெளிர் பச்சை எல்லாமே சாந்தமான தெய்வங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அப்புறம் சரி, வெத்தலை வந்து வீட்டில் வைக்கிறாங்க, பூஜை பண்ணுறாங்க, எல்லாம் முடிஞ்சு வச்சு ஓகே. வெத்தலை வந்து பூஜை முடிஞ்சோன்னே வெத்தலை வந்து காஞ்சி போயிடும். வெத்தலை வந்து வீட்டில் காயக்கூடாது. ஒன்று அந்த வெத்தலையை என்ன பண்ணணும், நீங்கள் அதை மடித்து இது பண்ணி பசுமாட்டுக்கு கொடுத்துறது பெட்டர். ஒன்று பசுமாட்டுக்கு கொடுக்கணும். அப்படி பசுமாட்டுக்கு கொடுக்க முடியலன்னா நீங்கள் வந்து வெத்தலை பாக்கு இது நீங்கள் சாம்பிராணி தூபம் போடுறீங்க இல்லையா, அந்த தூபத்தில் அந்த வெத்தலையை சேர்த்துடணும். அது பண்ணணும். இது பண்ண யாருக்கும் வெத்தலையை வந்து பூஜை பண்ண வெத்தலையை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. கொடுத்தீங்கன்னா அந்த பூஜை பலன் வந்து வெத்தலையில் இழுத்து வெத்தலை மூலமாக அவங்களுக்கு வெளியே போயிடும். அதே மாதிரி வாசலில் நின்று கொடுக்கறது இது பண்ணுறது கொடுக்கவும் கூடாது. வாசலை தாண்டி இந்த பக்கமோ அந்த பக்கமோ தான் கொடுக்கணும். வெத்தலை வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாவது பாக்கு. பாக்கு வந்து களிப்பாக்கு தான் உபயோகப்படுத்தணும். இந்த பாக்கு உப க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேக்கெட் பாக்கு யூஸ் பண்ணுறாங்க. பேக்கெட் பாக்கு யூஸ் பண்ணுறவங்க என்ன பண்ணலாம், அதை கட் பண்ணி அந்த பாக்கை மட்டும் எடுத்து வெத்தலை மேலே வச்சு கொடுக்கலாம். ஐயா பிளாஸ்டிக் பேப்பரோடு கொடுக்கக்கூடாது. பிளாஸ்டிக் பேப்பரோட கொடுத்தீங்கன்னா அந்த பவர் வந்து உங்களுக்கு கிடைக்காது. வெத்தலையும் பாக்கும் வந்து மகாலட்சுமியும் குபேரனும் சேர்ந்த மாதிரி வருது. ஸோ ஐஸ்வர்யங்கள் எல்லாமே கிடைக்கணும்னா இப்படி தான் நீங்கள் பண்ணணும். களிப்பாக்கு இது பண்ணணும். சரி, அந்த களிப்பாக்கை என்ன பண்ணுறது, பூஜை பண்ணுறதுன்னா பூஜையில் வெத்தலை களிப்பாக்கை வச்சு பூஜையில் வைக்கலாம். பூஜையில் ஒரு தட்டில் வச்சு களிப்பாக்கு வைக்கலாம். வச்சுன்னா களிப்பாக்குக்கு வந்து ரொம்ப பவர் ஜாஸ்தி. ஆக்சுவலாக தெய்வ சக்தி இருக்கிறதுல ஒரு பவர் வந்து களிப்பாக்குக்கும் இருக்குது. நீங்கள் வந்து தூளாகவும் வைக்கலாம். அந்த தூள் கட் பண்ணி எடுத்தீங்கன்னா தூளாக வச்சு ஒரு இது வைக்கலாம். இதை என்ன பண்ணணும், ஒன்று அதை உடச்சி தூள் பண்ணி ஒன்று பசுமாட்டுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்க முடியலைன்னா நீங்கள் வந்து சாம்பிராணி தூபம் போடும்போது அந்த தூபத்தில் போடணும். சாம்பிராணி தூபத்தில் பாக்குத்தூள் போட்டிங்கன்னா தெய்வ கடாட்சம் வந்து உடனே கிடைக்கும் உங்களுக்கு. ஹோமத்தில் பாக்கு போடுறது ரொம்ப விசேஷம். ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் யாரும் பண்ணுறதில்ல. ஹோமத்தில் பால் பாக்கை வந்து உடச்சி தூள் பண்ணி இதை வந்து துர்கை சித்தர்ன்றவர் படப்பையில் இருந்தார். அவர் தான் எனக்கு இது சொல்லி கொடுத்தது.
அவர் வந்து பாக்கை உடச்சி தூள் பண்ணி வச்சுட்டு பாக்குத்தூள்னு சொல்லிட்டு ஹோமத்தில் போடுவார். பாக்குத்தூள் ஹோமத்தில் போட்டிங்கன்னா உங்களுக்கு பண வசதியில் தாராளமாக வரும். தெய்வம் வந்து வெளியே வரும். தெய்வ கடாட்சம். பாக்கு மரத்துக்கு தெய்வ கடாட்சம் உண்டு. பாக்கு இலையில இப்போ எல்லாம் பரவாயில்ல. இப்போ வந்து பாக்குத்தட்டுன்னு ஒன்று விற்கிறான். எல்லாமே பாக்குத்தட்டில் சாப்பிட்றான். பாக்குத்தட்டில் சாப்பிட்றது வாழை இலையில சாப்பிட்றதுக்கு ஈக்குவலான பலனை கொடுக்கும். ஸோ பாக்குத்தட்டில் சாப்பிட்றது, பாக்குத்தட்டில் இது பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. ஒன்று பாக்குத்தட்டு தான் தொன்னை வச்சுருப்பாங்க. தொன்னையில் பாக்குத்தட்டு தொன்னை வச்சு அதில் தான் பிரசாதம் கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பாக்கு வந்து தெய்வ சக்தியை ஈர்க்கக்கூடிய ஒரு பவர் இருக்குது. ஸோ பாக்கு வந்து உபயோகப்படுத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷம், ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த பாக்கு டிஸ்போசலும் நீ இந்த மாதிரி பண்ணலாம். அடுத்து வந்து வெத்தலையில் பிரசன்னம் பார்ப்பாங்க. வெத்தலையில் வெத்தலை வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. வாங்கிட்டு வந்துட்டு இப்போ வாங்கிட்டு வந்து வச்சுட்டு வெத்தலை ஒரு ஒரு வெத்தலையாக பார்ப்பாங்க. எந்த முதல் வெத்தலை நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு உடல்நிலை கோளாறு எந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லைன்னு அர்த்தம், நல்லா இருக்குன்னு அர்த்தம். ரெண்டாவது வெத்தலை வந்துல நீங்கள் அப்படியே வாங்கிட்டு வந்து அப்படியே கொடுத்துடணும். கொடுத்து அவங்க பார்த்து செக் பண்ணிக்குவாங்க. ரெண்டாவது வெத்தலையில் ஓட்டை ஒடிசல் இருந்ததுன்னா பண கஷ்டம் இல்லை குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்குன்னு அர்த்தம். மூணாவது வெத்தலைனா எந்த காரியமும் எடுபடலை, சக்ஸஸ் ஆகலை, பிரச்சனைகள் அதிகமாக வர்றது கஷ்டம். நாலாவது விதத்தில் என்ன, சுகஸ்தானம் சரியில்லை, சுகம் வந்து வாழ்க்கையில் வந்து அலைச்சல்கள் டென்ஷன்ஸ் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குன்னு அர்த்தம். அஞ்சாவது விதத்தில் இதை மாதிரி உடஞ்சோ கிழிஞ்சோ ஓட்டையோ இருந்ததுன்னா அவங்களுடைய பிறந்த குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லை, பிரச்சனைகள் இருக்குன்னு அர்த்தம். ஆறாவது விதத்தில் ஓட்டை இருந்ததுன்னா ருண ரோக சத்ரு, கடன் வந்து அதிகமாக இருக்குது, கடனில் அவஸ்தைப்படுறாங்கன்னு அர்த்தம். இல்லை ரோக ஹெல்த்து ப்ராப்ளத்தில் ஏற்படுறாங்க, இல்லை சத்துரு நாசங்கள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏழாவது வெத்திலையில் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து மனைவிக்கு உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு ப்ராப்ளம் ஒன்று, ரெண்டாவது பிஸ்னஸ் சரியில்லை, இது ரெண்டில் ஒன்று நிச்சயம் அவங்களுக்கு இருக்கும். எட்டாவது விதத்தில் இருந்ததுன்னா கோர்ட்டு கேஸு சண்டை சச்சரவுகள் இந்த திங்ஸ் இருக்கும். இதை மாதிரி ஒவ்வொரு வெத்தலைக்கும் ஒன்று ஒன்று நீங்கள் பார்த்து போனால் அது வெத்தலை பிரசனம்னு தனியாக இருக்குது. அந்த தனி சப்ஜெக்டை நீங்கள் படித்தா தான் தெரியும். அது வந்து பிரசனத்துக்காக உபயோகப்பட்டு நான் வேணால் அது தனியாக வந்து இன்னொரு எபிசோட் போட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக அதை பற்றி சொல்கிறேன். குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் டென்ஷன்ஸு இந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, வெத்தலையும் பாக்கும் தலையில் உச்சி தலையில் படுற மாதிரி வச்சு மஞ்சள் கிழங்கு அது மேலே வைப்பாங்க. வச்சுட்டு ஆற்றுல மூணு முழுக்கு போட்டு நாலாவது முழுக்கில் அந்த வெத்தலையை அதில் விட்டுடுவாங்க. விட்டுட்டிங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய தோஷங்கள், உங்களுடைய தோஷங்கள் எல்லாமே வந்து விலகி போயிடும். உங்களுக்கு வந்து ஒரு சுபிட்சமான லைஃபு சேஞ்சு கிடைக்கும். ஷூராக இதை வந்து தோஷங்கள் நீக்குவதற்கு உபயோகப்படுத்தலாம். எல்லா ஆற்றுல இருக்கிறவங்களுக்கும் எல்லா ஆற்றுலையும் பண்ணலாம். சில ஆறு இல்லாதவங்க குளங்கள்லையும் பண்ணலாம். கோயில் குளம் இருக்கு இல்லையா, அந்த கோயில் குளத்தை பண்ணலாம். சில பேருக்கு இதுலேயும் பண்ணுவாங்க. சில பேர் கடல்லையும் பண்ணுவாங்க. கடல் தண்ணியிலையும் அந்த மாதிரி மூ மூணு முழுக்கு போடணும். போட்டு நாலாவது முழுக்கில் மூணு முழுக்கு போட்டு மூணு முழுக்களையும் நீங்கள் வந்து ஒரு ஒரு தடவையும் என்னுடைய தோஷங்கள் நீங்கணும்னு சொல்லி மனசில் வேண்டிக்கின்னு அதை பண்ணிவிட்டு நாலாவதில் வெளியே விட்டுடணும். இதை மீதி இன்னும் சில விஷயங்கள் அடுத்த பதிவில் சந்திப்போம். அகம் பிரம்மாஸ்மி.